அம்மா அப்பா அருளால், மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் அருளால், மகரிஷியின் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திர அந்த பேரருளை பேரொழியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிரும். அதாவது இன்று பூர்ண நிலா, ஆனால் இது இன்று முழுமையாக அதனுடைய வெளிச்சத்தை வெளிப்படுத்துகின்றது. காரணம், சூரியனிலிருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்களை எந்த கோளும் எடை மறிப்பதில்லை, நேரடியாக சூரியனுக்கு வருகின்றது. சூரியன். ஆகவே நிலா முழுமையான நிலைகள் அடைகின்றது. நாளை எடுத்துக்கொண்டால் மற்ற கோள்களின் உணர்வுகள் எடைமறிக்கும் போது அதை சிறுக சிறுக இப்படி 15 நாளில் தேய்புரையாக மாறுகின்றது. காரணம், அவருடைய ஒளிகள் மங்கிக் கொண்டே வருகின்றது. சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர்களை மற்ற கோள்கள் அதை தடைப்படுத்துவதனால் இதனுடைய முழுமையும் இழந்து அதன் முடிவுக்கு வருகின்றது. மறைந்த பின் அமாவாசை. அப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய உணர்வின் தன்மை மறு பிரதிபிம்பமாக வெளிப்படுத்தும் சக்தி நமது பூமிக்கும் கிடைப்பது தடைபடுகின்றது. முழுமையான பின் அதற்கு நேராக வெள்ளிக்கோள் உண்டு. அப்போது குறைவாக வரும்போது வெள்ளிக்கோள் தன் ஒளிக்கற்றைகளை எடுத்து நமது சந்திரனுக்கு அருகிலே வந்து இதை கொடுக்கின்றது.
அது சிறுக சிறுக மறுபடியும் இந்த சூரியனின் ஒளியை பெற பெற மறுபடியும் பூர்ண நிலாவுக்கு வருகின்றது. இதே போல மனிதனின் நிலைகளில் நாம் உயிரணு தோன்றி எத்தனையோ கோடி உடல்கள் பெற்று இன்று மனிதனாக உருவாக்கியுள்ளது நமது உயிர். எப்படி முழு நிலா இருக்கின்றதோ இதே போல மனிதன் இயன்றவரை அனைத்து நிலைகளும் அறிந்து தீமைகளை அகற்றி வாழக்கூடிய உணர்வின் உணர்ச்சி எழுப்பும் இந்த உடலாக அமைக்கின்றது நமது உயிர். இதை கார்த்திகேயா என்று தெரிந்து கொள்ளும் சக்தி என்பதனை கார்த்திகேயா என்று காரணம் தெரிவிக்கின்றன நமது ஆறாவது அறிவுக்கு. இப்போது மனிதனின் வாழ்க்கையில் அன்பும் பண்பும் பரிவு கொண்டு நாம் பிரிதோறும் மனிதர்களை பார்க்கின்றோம். அப்போது ஒரு மனிதன் பிற அவருக்கு ஆகாதவரை வெறுத்து கோபமாக பேசுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் கோபமாக பேசினால் அவர் சிந்திக்கும் சக்தி அங்கே இழக்கப்படுகின்றது. அவன் கோபமாக ஒருவனை நிந்தித்துக் கொண்டிருக்கும் உணர்வினை நாம் பார்த்தால் நமக்குள்ளும் அந்த கோபத்தின் உணர்ச்சிகளை தூண்டி சிந்திக்கும் தன்மை போக நிந்திக்கும் உணர்வுகள் நமக்குள் விளைகின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு உடலையும் இந்த மனிதன் வாழ்க்கையில் மனிதனாக வருவதற்கு முன் புழுவிலிருந்து எத்தனையோ கோடி உடல்கள் பெற்றாலும் தன்னை காட்டும் வலிமையான நிலைகள் அதை துன்புறுத்தி உணவாக உட்கொள்ளும் வரும் நேரங்களில் அந்த துன்புறுத்தும் நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று உணர்வை எண்ணி எதை துன்புறுத்துகின்றதோ அதனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றது. தப்பிக்க வேண்டும் என்ற இந்த உணர்வுகள் இதை உணவுக்காக அதை கொட்டி தின்னாலும் அந்த தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வுகள் அந்த இதை உணவாக உட்கொள்ளும் உடலுக்குள் இந்த உயிரணு சென்று விடுகின்றது. பின் அதன் உணர்வை எடுத்து அதே உடலாக மாறுகின்றது. அப்போ அதன் குட்டியாகும் போது அது பாதுகாப்புகின்றது. இதே மாதிரி ஒவ்வொரு உடலையும் தான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து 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 பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய இந்த உயிரான ஈசனை மனிதன் மதித்து நடத்தல் வேண்டும். வீட்டை அழகாக கட்டிவிட்டார். இந்த வீட்டில் தூசிகள் படுகின்றது, நூலாம்படைகள் வருகின்றது. அதை துடைக்க தவறினால் பல தூசிகள் அடைந்த பின் நெடிகள் வரும். நாம் அந்த வீட்டில் அமர முடியுமோ? இதே போல எத்தனையோ கோடி உடல்களை கடந்து எத்தனை தீமைகள் இருந்தாலும் அதை மாற்றி அமைக்கக்கூடிய உடல் அமைப்பை கொடுத்தது நமது உயிர். ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு சிந்தித்து தீமைகளை அகற்றி இந்த உடலை பாதுகாத்து, இந்த உடல் என்பது உயிரால் உருவாக்கப்பட்ட இது ஓர் ஆலயம், ஓர் கோட்டை. இந்த ஆறாவது அறிவைக் கொண்டு இந்த உடலை தூய்மையாக்கி தூய்மையின் உணர்வை உடலுக்குள் பெருக்கி உயிருடன் ஒன்றி நாம் இந்த உடலுக்கு பின் பிறவி இல்லை என்ற நிலை அடையும் பருவம் பெற்று. இதே உயிர்தான். அதனை ஒற்றி நாம் உணர்வை ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்தினால் இந்த வாழ்க்கையில் கண்டறிந்த தீமைகள் உணர்வினை அவ்வப்போது ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அதை தூய்மைப்படுத்தல் வேண்டும். அதை தூய்மைப்படுத்த தவறினால் அழுக்குகள் மீண்டும் அடைந்து ஒவ்வொரு குணமும் எப்படி பூர்ண நிலா கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து முழுதுமாக இருட்டாவது போன்று நம் உடல் உள்ள அனைத்து உணர்வுகளும் சிறுக சிறுக இருளடைந்த பின் இதை இயக்க முடியாத நிலையில் கொண்டு இந்த உயிர் வெளியே சென்றால் சிந்திக்கும் தன்மை இழக்கப்பட்ட இந்த உடலை வளர்த்திடும் உணர்வின் தன்மை வரும். அந்த உடலாக தான் இந்த மனிதன் அல்லாத உடலை உருவாக்கி விடுகின்றது. மனிதன் அல்லாத உடலை உருவாக்கிவிட்டால் மீண்டும் அந்த உடலை காக்கும் உணர்வுற்று தன்னை காட்டிலும் உடல் வலுப்பெற்ற உடலின் உணர்வுக்கே செல்லும். மனிதனாக வர முடியாது. மனிதனான பின் என் பையனை வளர்க்க வேண்டும் என்று நாம் எண்ணினால் அவன் பையனோ குழந்தைகளோ மற்றவர்கள் தன்னை சார்புடையவர்களோ சரியாக வரவில்லை என்றால் ஆவேசமான உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. இப்போ இங்கே பேய் மனமாக மாறுகின்றது. முதல்ல வளர்க்க துடித்தது, தவறு செய்கிறான் என்ற உணர்வை விட்டு பேயைப் போல அவனை தாக்கவும் அறிவிழக்கச் செய்யவும் மீண்டும் அறிவிழக்கும்படி செய்யும் நிலை வருகின்றது. நாமும் நமக்குள் வளர்ந்த அறிவினை வளர்க்க முடியாது தடைப்படுத்தும் நிலை வருகின்றது. ஆகவே பூர்ண நிலா எப்படி அதை சிறுக சிறுக மறைகின்றதோ இதே போல நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு குணங்களையும் செயலற்றதாகவே மாற்றி வரக்கூடிய நிலை வருகின்றது. அப்படி செயலற்றதாக மாறிவிட்டால் மீண்டும் பிறவி நிலைக்கு வருகின்றோம். இந்த முழுமையான உடலை முழுமையான ஒளியாக மாற்றும் இந்த மனிதனின் ஆறாவது அறிவை நாம் சீராக பயன்படுத்ததான் இப்போது இன்று தியானத்தை ஆரம்பித்து உண்மையின் உணர்வுகளை பூர்ண நிலா போல நாம் ஆகி நமது உயிர் என்றும் பூர்ண நிலை அடைவதே கடைசி நிலை. இதை இழந்தால் இப்ப இந்த உடல் உள்ள துன்பத்தை காட்டிலும் எத்தனையோ கோடி துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வந்துவிடும். ஆகவே நமது குரு காட்டிய அருள்வழியில் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பதிவாக்கி நமது நல்ல உணர்வுகளை உயர்வாக்கி இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். அதற்கேதான் நமது தியானமே தவிர சொத்து வேண்டும், சுகம் வேண்டும் என்ற அதற்காக அல்ல. நான் அருஞான சொத்து, பேரின்ப சொத்தை தான் நாம தேட வேண்டும். செல்வங்கள் எவ்வளவு தேடி வைத்திருப்பினும் செல்வம் வைத்திருப்போர் குடும்பங்களில் பார்த்தோம் என்றால் எத்தனை துயரங்கள், எத்தனை தொல்லைகள், எத்தனை வேதனை, எத்தனை வேப்பு அடைகின்றோம் என்று நாம் பார்க்கின்றோம். செல்வம் இல்லாதவர்களும் இது கிடைக்கவில்லையே, அது கிடைக்கவில்லையே என்று இந்த வேதனையின் உணர்வுகளைத்தான் பார்க்கின்றோம். செல்வம் இல்லாத போது உடலில் வேதனைப்பட்டாவது செல்வத்தை தேட வேண்டும் என்று வலிமை வருகின்றது. செல்வம் வந்த பின் செல்வத்தை காக்க உணர்வுகள் வலிமை குறைந்து வேதனையை வளர்க்க நேர்கின்றது. ஆனால் தேடிய செல்வத்தை பாதுகாக்கும் உணர்வுகள் இழக்கப்படும். தேடி செல்வம் இருப்பினும் அந்த வேதனை என்ற உணர்வினை நம்மால் அதை நீக்க முடியவில்லை. செல்வம் உள்ளோருக்கு, செல்வம் இல்லாதவருக்கு எப்படியும் செல்வம் தேட வேண்டும் என்ற ஆர்வம் வருகின்றது. அந்த ஆர்வத்தின் நிலைகள் கொண்டு உடல் உழைப்புகளை செய்வதும் தனது கஷ்டங்களை எண்ணாது எப்படியும் தான் இந்த வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று மன உறுதி கொண்டு வளர்கின்றோம். மன உறுதி கொண்டு வளர்ந்தாலும் கடைசியில் இன்று நாளைக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் எப்படியும் நாளைக்கு சாப்பாடை தேட வேண்டும் என்ற மன உறுதி வருகின்றது. கூட 4 நாளைக்கு சாப்பாடு வந்துச்சுன்னா சரி விடு போ பார்க்கலாம். அந்த தேடி சேமிக்கும் நிலையும் குறைந்து விடுகிறது. இப்படி மனிதனின் வாழ்க்கையில் மனப்போர் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் மகாபாரதத்தில் குருட்சேத்திர போரை கண்ணன் வழி நடத்துகின்றான். குருட்சேத்திர போரை கண்ணன் வழி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று. இப்போது நாம் நல்ல வழியில் வர வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதில் இன்னொருத்தரும் அதே நல்ல வழியில் வர வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் ஒரு பொருளுக்காக வேண்டி வியாபாரத்துக்கு போனால் அதில் நான் லாபம் சம்பாதிக்கலாம் வருது. ரெண்டு பேரும் ஒன்றுக்கே மோதும் போது அதில் அவன் எடுத்துக்கொள்வானா? அவனுக்கு வாங்கி கொண்டால் அவனுக்கு வியாபாரமாய் போகும், எனக்கு வியாபாரம் ஆகாது அப்படின்னு இந்த மனப்போர். இந்த கண்களை பார்த்து நாம் நுகர்ந்து உயிரிலே படும்போது இந்த குருட்சேத்திர போர் நடக்கின்றது. அப்ப தான் எப்படியும் இந்த வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என்ற உணர்வை எடுக்கும்போது அது வலிமை அடைகின்றது. அப்படி வலிமை அடைந்தால் இன்னொருத்தர் அதை வாங்க வரவங்களை தடைப்படுத்துவதற்கு என்ன யோஜனை என்று இந்த உணர்வை தொட்டு, இது அர்ஜுனன் குறிவைத்து தாக்கும் வல்லமை பெற்றது. ஒருவர் மேல் வெறுப்பென்ற உணர்வுகளை தூக்கி அவரை கெடுக்க வேண்டும் என்று எண்ணும்போது இந்த உணர்வுகள் நம் உயிரான குருட்சேத்திரத்தில் உருவாக்கப்பட்டு அதே உணர்வை இயக்கி காட்டுவதும் உயிரை. அந்த உணர்வின் தன்மை சென்ற பின் கண் வழிகாட்டுவது. இப்ப அவனுக்கு எந்தெந்த வழியில் அவனுக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று இந்த உணர்வினை காட்டுகின்றது. அப்ப அதன் வழி இந்த போர் நடந்து அவனுக்கு தொல்லைகள் கொடுத்தாலும் அப்போ அந்த வலிமையால் அவனுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அந்த உணர்வு நகுலன், நாம் சுவாசித்த உணர்வுகள் அந்த வலிமையில் இணைந்து நம் இரத்தத்தில் கலந்து நாம் எந்த நல்ல குணமோ அதில் இணைந்து விடுகின்றது சகாதேவன். அத்தகைய வலிமை இந்த நல்ல அணுக்களில் அது இணைந்து விடுகின்றது இதன் வலுவை கொண்டு. ஆனால் அவனுக்கு எந்த இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்ற உணர்வினை உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. ஆனால் நம் உடலில் அந்த அணுக்கள் சேர்ந்து விட்டால் அவனை பற்றி வைப்பு பீமன் எப்படியும் அவனுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற வலிமை கொண்டு இந்த போர் முறை அவனை விரட்டுகின்றோம். ஆனால் நம் உடலுக்குள் இந்த பீமன் வலிமையாகி நமது உடல் உள்ள நல்ல அணுக்களையும் செயலற்றதாக மாற்றுகின்றது. அப்ப மனப்போர் இங்கே உடல் போர் நம் உடலுக்குள் நாம் சுவாசித்து உயிரின் தன்மை உடலுக்கும்போது அந்த மனத்துக்கொப்ப நமக்கு பதட்டமும் பயமும் கோபமும் ஆத்திரமும் இதை போல உணர்ச்சிகளை தூண்டிக்கொண்டே உள்ளது. ஆனால் இவை அனைத்தும் நம் இரத்தத்தில் கலந்து நம் உடல் உள்ள இரத்தத்தில் நாலா பாகம் போகும்போது நம் உடல் உள்ள நல்ல அணுக்களையும் இந்த வலிமையால் அதை அஞ்சி ஒதுங்கும்படி செய்து அப்போ நம்மளுக்கு பதட்டம் என்ற நிலை வருகிறது.
இதான் கண்ணன் மகாபாரத போரை குருட்சேத்திர போராக வழி நடத்துகின்றான். இந்த உயிர் வழிதான் எல்லா வகையும் இந்த கண்கள் வழி நடத்துகின்றது. கருவழி ருக்மணி பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்தப்புலன் அங்கிருந்து வருவதை நுகரச் செய்கின்றது, இரத்தத்தில் கலக்கச் செய்கின்றது, நம் உடலுக்குள் பரவச் செய்கின்றது. உடல் உறுப்புகளை நல்முறையில் வைத்திருக்கும் அந்த உறுப்புகளில் இந்த தீமையின் உணர்வு சென்ற பின் பலவிதமான உடல்களில் பதற்றம் வருகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகள் நாம் மனிதனின் வாழ்க்கையில் வளர்ந்து இந்த குருட்சேத்திர போரை நடத்துகின்றது. நாம் உடலிலே இந்த உடலை வாழ்த்த தேடி செல்வத்தை வைத்த பின் அதை காக்க வேண்டும் என்ற கௌரவம் வருகின்றது. நம் உடலுக்குள் இந்த உடலை உருவாக்கிய பின் எதன் வழி வருகின்றனோ இதைத்தான் கௌரவர்கள் என்று சொல்வார். கௌரவர்கள் 100 பேர், 100 விதமான குணங்கள், ஒவ்வொரு நிலைகளையும் அதை பாதுகாக்க வேண்டும் என்று ஒற்றுமையுடன் அவர்களுக்குள் எல்லாம் சேர்ந்து உடலுக்குள் ஒற்றுமை வரும்போது பஞ்சபாண்டவர்கள் நாம் நல்லவைகளை நுகர்ந்து நல்லவைகளை செயல்படுத்த வேண்டும் என்றாலும் இந்த 100 பேரும் உடலுக்குள் இருக்கும் அந்த 100 விதமான உணர்வுகளும் அதை நல்ல உணர்வுகளை உள்ளே விடாது தடுக்கின்றது என்றால், இப்ப நம் உடலிலே வேதனை வெறுப்பென்ற உணர்வுகள் அதிகரித்து விட்டால் அதுவும் கௌரவர்களே. நாம் எப்படியும் நல்லதை செய்ய வேண்டும் என்ற உணர்வுகளை நாம் நுகர்ந்தாலும் உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த கௌரவர்கள் அவருடைய அழுத்தத்தால் விடுவதில்லை. காரணம், நமது கண் கண்ணனாக இருப்பினும் நமது உயிர் கண்ணனின் சகோதரி திரௌபதி. இப்ப நமக்கு எடுத்துக்கொண்ட ஆசையில் நல்லது செய்ய வேண்டும் என்று இந்த உடலில் உள்ள 6வது அறிவால் மாற்றி அமைக்க வேண்டும் என்று எண்ணினாலும் உடலுக்குள் முன் சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் அந்த கௌரவர்கள். அந்த உடலில் நோயாக இருந்தாலும் அதுவும் கௌரவர் தான்.
ஒரு ஆசை பொருளை அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றாலும் அதுவும் கௌரவர்கள் தான். எப்படி வேப்ப மரத்திற்கு பக்கம் ரோஜாப்பு மரத்தை விடுவதில்லையோ, இதை போல நல்ல சுவாசித்து நல்ல உணர்வுகளை உள் விடாதபடி இதை தடுத்து விடுகின்றது எதிர்நிலை. ஆனால் திரௌபதி என்ன செய்கின்றது? இந்த பஞ்சபாண்டவர்கள், அதாவது 5 புலனறிவின் இயக்கி நீங்கள் நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணாலும் உள்ளுக்கு உள்ள கௌரவர்கள் இதை அவமதிக்கின்றனர். துரோபதி அப்போ படாத துயப்படுகின்றது நல்லவைகளை செயல்படுத்துவதற்காக. இதை மகாபாரத போரில் இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். நம் உடலுக்குள் எப்படி போர் முறைகள் நடக்கிறது என்பதனை தெளிவாக்கதான் இந்த மகாபாரத போரை வழிகாட்டினார். இப்படி ஒவ்வொரு நிமிடமும் நாம் குருட்சேத்திர போர் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் கண்ணன் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்ற நிலையிலும் நாம் இதை எதை பெற வேண்டும், இது வியாசகனால் எழுதப்பட்டது குருட்சேத்திர போர் என்ற நிலை.